டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து பேட்டி எடுக்கும்போது ஒரு தாழ்த்தப்பட்ட தோழர்கிட்ட கேட்டார். அந்த பையன் பேர் பாண்டுரங்கன், இப்போ இருக்கார். தம்பி உங்களுக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்காரு? பிடிக்கலன்னு தான் சொன்னார். எனக்கு விருப்பம் இல்லைன்னார். ஏன்னு கேட்டாங்க. இதை தாண்டி எனக்கு விவசாயத்தில் காசு வருது, சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது, ஆனால் எங்கள் அப்பா வாடா போடாங்கண்ணா, என்னை வாங்க போங்கன்னு பேசுகிறான், இந்த தொழிலில் ஒரு அந்தஸ்து இருக்குது, அதனால செய்கிறேன் அப்படின்னார். இந்த மக்களை மனிதனாக்கிறதுக்கு நாங்கள் பாடுபடுறோமே தவிர சிற்பியாக்கணும், அவர் பெரிய அப்படியே அவார்டு வாங்கணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணுங்கிறதே கிடையாது. இல்லை இல்லை நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க. ஒரு சாமி எடுத்து வச்சேன் டேபிளில். இது என்ன சாமி சொல்லுங்கன்னு. கிரீடம் இருந்தது, நகையெல்லாம் இருந்தது, கை இப்படி தொங்க போட்டிருந்தது. இப்படியே பார்த்தாரு, புரியலீங்கன்னார். ஒரு வேலை எடுத்து வச்சேன் முருகன்னார். வேலை எடுத்து வச்சுட்டு ஒரு வில்லு எடுத்து வச்சேன் ராமன்னார். ஒரே சாமி தான். சங்கு சக்கரம் வச்சேன் பெருமாள்ட்டார். மான்மழு வச்சேன் சிவன்ட்டார். எல்லாத்தையும் எடுத்து என்ன சாமின்னா, ஏன் சார் குழப்பி விட்றீங்கன்னார். நான் சொன்னேன், நீங்கள் தான் குழப்பி இருக்கீங்க. நான் கேட்டேன் இது என்ன சாமி? இன்றைக்கி தாளம்பு பாவாடை அப்போ நீங்கள் ஒன்றே சொல்லணும், இந்து மதத்தை மட்டும் ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. இங்கே இருக்கிற அந்த கோளாறை சொல்கிறேன், இங்கே இருக்கிற கோளாறை சொல்கிறேன். இப்போ இயேசுநாதருக்கு வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு அலங்காரம்லாம் ஒன்றும் இது பண்ணல. அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அருமையாக சொல்லுவார், கிறிஸ்துவர்கிட்ட காசு இருந்தால் லயோலா கல்லூரியாகவும் சிஎம்சி மருத்துவமனையாகவும் இருக்கும், நம்மகிட்ட இருந்தால் வைர கிரீடமாக இருக்கும் கோவிலில் பெருமாளுக்கு அப்படிம்பார்.